நம்ம இன்றைக்கி சக்கரை பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். ஒரு அரை டம்ளர் போல் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா தண்ணியை ஊற்றி கழுவணும். இதை வந்து நல்லா அந்த அழுக்கு போகிற அளவுக்கு கழுவணும். நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கிற பச்சரிசியவும் பாசிப்பருப்பையும் போடுறோம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்பு வேறு போட்டிருக்கோம், அதை கணக்கு பண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் பச்சரிசின்னா மூணு டம்ளர் பொங்கலுக்கு. நம்ம சாப்பாட்டுக்குன்னா தான் ரெண்டு டம்ளர் வைக்கணும். இப்போ நம்ம நல்லா குக்கரை மூடி நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். உங்களுக்கு வந்து மண்டை வெல்லம் பாகு காய்ச்ச போகிறோம். இதை வந்து நம்ம பாகாக காய்ச்சக்கூடாது, கொஞ்சம் அது வந்து மண்டை வெல்லம் கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டணும். தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றினா போதும். மண்டை வெல்லம் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஏலக்காய் போட்டுறணும். ஏலக்காயை வந்து நம்ம பொங்கச்சோத்தோடு போடும்போது அது அந்த தொலி இதெல்லாம் வந்து ச வாயில் தட்டுப்படும். இப்படி நம்ம வந்து மண்டை வெல்லம் காய்ச்சும் போதே போட்டு காய்ச்சிட்டோம்னா வடிகட்டும் போது தொலி பூரா வந்துடும், வாசம் மட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ பொங்கச்சோறு நல்லா மூணு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு, நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. நம்ம இந்த நேரத்தில் நல்லா அப்படி கரண்டியை வச்சு கிண்டி விடணும். கரண்டியை வச்சு நல்லா பொங்கச்சோறை கிண்டி விட்டு அப்புறம்தான் நம்ம மண்டவெல்லப்பாக ஊற்றணும். நல்லா கிண்டி விட்ருக்கோம் பொங்கச்சோறை. இப்போ வந்து நம்ம வடிகட்டுவோம். ஒரே ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு பிடிச்சி வடிகட்ட முடியலை. இப்படி வடிகட்டி வச்சுக்கிடுவோம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து விட்டுக்கிற வேண்டியதுதான். நமக்கு இவ்வளோ தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்கன்னா இனிப்பு ரொம்ப ஊற்றலாம். இனிப்பு க கம்மியாக தான் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம கம்மியாக ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதில் முந்திரி பருப்பு போடுறோம். முந்திரி பருப்பை வந்து நல்லாவே நொறுக்கி வச்சுருக்கேன் நான். நம்ம கிறிஸ்மஸ் பழம் போடுறோம், காஞ்ச திராட்சை. அதையும் நல்லா அது வந்து நல்லா பெருசு பெருசாக வெடித்து வர்ற அளவுக்கு வக்கிண்டணும். காஞ்ச திராட்சையும் முந்திரி பருப்பையும் நம்ம வறுத்துட்டோம் நெய்யில். அதை வந்து இப்போ கொட்டிக்குவோம். நல்லா இதை வந்து பொங்கச்சோரோடு சேர்த்து கிண்டணும்.
நல்லா நெய் நமக்கு எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு பொங்கச்சோறு வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோயிலில் சாப்பிட்ற பொங்கச்சோறில் நமக்கு பச்சை கற்பூரம் போட்டிருப்பாங்க, அதனால நமக்கு திருநீறு வாடை வரும். இது நம்ம வீட்டில் கிண்டுறதுனால நம்ம அதெல்லாம் போட மாட்டோம். இந்த நெய் தான் மணமாக இருக்கும், நெய்யும் ஏலக்காயும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு ஆறுற போது கெட்டியாயிரும். பொங்கல் வச்சுருக்கோம். இந்த இந்த அளவுக்கு இப்படி இருக்குது. எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு முந்திரி பருப்பெல்லாம் உடச்சி தான் போட்டிருக்கோம், முழுசாக போடலை. அப்போ தான் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடும்போது முந்திரி பருப்பும் சேர்ந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். வந்து பொங்கலுக்கு தான் பொங்கச்சோறு கிண்டணும்னு அவசியம் இல்லை. நமக்கு எப்போ சக்கரை பொங்கல் சாப்பிடணும்னு ஆசை இருக்கோ அப்போயெல்லாம் நம்ம வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.